திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவசந்தங்களுக்கும் லைவில் இருக்க அனைவருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்க இருக்கும் ஆண்டு மிக சிறப்பாக இருக்கட்டும் அனைவருக்கும். ஞான சம்பந்தர் பிறக்கும் போதே ஞானம் அடைந்தார். வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆமாம், வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. லைவில் இருக்க அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்பயாவது லைவில் இருக்கீங்க, கண்டிப்பாக பதிவிடலாம் அல்லவா? ஆருத்ரா பற்றி கேட்டால் தான் எதுவுமே சொல்லலை. அட்லீஸ்ட் மக்களாவது தெரிவிக்கலாம் அல்லவா? லைவில் இருக்கீங்க, கண்டிப்பாக பதிவிடுங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரோட தேடுதலும் அனைவரோட வேண்டு.